உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு திமுக திருவாரூர்மாவட்ட சுற்றுச்சூழல் அணி சார்பில் இயற்கை வளங்களை பாதுகாக்க மகளிர் குழுக்களுக்கு மாடித்தோட்டம் பயிற்சி வழங்கினர்.
திருவாரூர்மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணியின் சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் விதமாக உலக சுற்றுச்சூழல் தினத்தில் திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய மகளிர் குழு கூட்டமைப்பில் உள்ள உறுப்பினர்களுக்கு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்க தங்களது இல்லத்தில் மாடிகளில் தோட்டம் அமைப்பது பற்றியான பயிற்சி வழங்கினர். சுற்றுச்சூழல் பயிற்சி பெற்ற மகளிருக்கு தோட்டப்பயிர் விதைகள் மற்றும் மரக்கன்றுகளை முன்னாள் ஒன்றிய குழு தலைவரும் திமுக ஒன்றிய செயலாளருமான புலிவலம் தேவா வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழல் அணி நிர்வாகிகள் பேசியதாவது: எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கலாம். அதில் ஒவ்வொரு அணியும் எப்படி பொறுப்பு வாங்கி கொடுக்கும், கட்சிக்கு பலமாக இருக்கும் என நினைப்பார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு இந்த சமூகம் நிம்மதியாக இருக்க சுற்றுச்சூழல் அணி அமைப்பை உருவாக்கி செயல்படுகிறது என பேசினார். இந்நிகழ்ச்சியானது ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் தாய்வீடு செந்தில் ஏற்பாட்டில் மாவட்ட அமைப்பாளர் மீனாட்சி சூரிய பிரகாஷ், மாவட்ட தலைவர் காசிராஜன், துணை அமைப்பாளர் தினேஷ், மதிமுக ஆரூர் சீனிவாசன் உட்பட திமுக நிர்வாகிகள், மகளிர் குழு பெண்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பயிற்சியாளர்கள் வரதராஜன், பாலம் செந்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவசியமானது பயிற்சியில் நீங்கள் ஒரு ஒரு நாற்பது ஐம்பது மகளிர் வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஐநூறு பேர்ட்ட சொல்கிற அளவுக்கு இருக்கிறது தான் இது. இப்போ வந்திருக்கோம்னா நீங்கள் போய் பத்து பேர் சொன்னால் பத்து நூறுரூவா நூறு ஆகும். அதுக்கான பலன் யாருக்காக ஒரு கிடைக்கும்னா அந்த பயிற்சி வந்து இது நமக்கு அவசியமான ஒன்று. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையுமே அனுபவிச்ச நம்ம அதுக்காக சொல்கிறேன். தலைவருடைய பிறந்த நாளில் இந்த மாதிரி சுற்றுச்சூழல் இந்த முன்னெடுப்பு இருக்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு காரியம். ஏன்னா அதிக இப்போ வந்திருக்க எல்லாம் பாதி பார்த்தீங்கன்னா அதிக கூட்டங்களில் மகளிர்.
இப்ப என்ன ஒரு பெரிய முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த உலக பந்துல வந்து எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருக்கலாம். எல்லா அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு அணியும் வந்து நமக்கு எவ்வளவு ஓட்டு வாங்கி கொடுக்கும், எவ்வளவு கட்சிக்கு பலமா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா தமிழகத்தில் இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மட்டும் அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு இந்த சமூகம் நிம்மதியாக இருக்கணும் என்கிறதுக்காக இந்த மண்ணை பாதுகாக்கணும், இந்த நீரை பாதுகாக்கணும், இந்த நிலத்தை பாதுகாக்கணும், இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு அமைப்பை உருவாக்கி, சுற்றுச்சூழல் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதை களத்தில் செயல்பட வைத்திருக்கிறார்கள்.